பேரறிஞர் பெருந்தை அண்ணாவுடைய 117வது பிறந்த நாள் பெருவிழாவை இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மூன்றாம் தலைமுறைக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் பேரறிஞர் அண்ணாவுடைய திருவுருவச் சிலை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மலர் மாலை அணிவித்து இன்றைக்கு அவர் புகழ் தாங்குகின்ற வகையில், புகழை பரப்புகின்ற வகையில் பொதுக்கூட்டங்கள் மூலமாக மக்களை சந்திக்கின்ற பணியையும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள், புரட்சி கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன மாதிரி பேரறிஞர் பெருந்தை அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுவார்களோ அதே வழியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் இன்றைக்கு எடுத்துக்க சொல்லி ஆணையிட்டு அதன் அடிப்படையிலே மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் வந்து இன்றைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். பேரறிஞர் அண்ணாவுடைய ஒருவர் பிறக்காவிட்டால் தமிழுடைய இந்த தனிப்பெரும் குணம், தாய் திரு தமிழ்நாட்டினுடைய பெருமை உலகெங்கும் இன்றைக்கு கிடைத்திருக்காது. மெட்ராஸ் ஸ்டேட் என்ற இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுகின்ற அளவுக்கு செய்த பெருமகனார் சொல்லின் செல்வர். தன்னுடைய அன்பாலும் அரவணைப்பாலும் அழகுமிகு பேச்சாலும் அழகுமிகு தமிழாலும் ஆங்கில உடையாடும் இளைஞர்களை கவர்ந்திழுத்து தம்பிவா படையே தலைமையேற்கவா என்று அழைத்து இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் கவரப்பட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து 1952 இணைந்து திராவிட அண்ணாவுடைய கொள்கையை பட்டி தொட்டியெல்லாம் பரப்புவதற்கு காரணமாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த இயக்கம் ஆட்சியில் அமர்கிற வரை அதற்காக பம்பரம் போல் பணியாற்றியவர். அண்ணாவுக்கு பிறகு, மறைவுக்கு பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு வழிநடத்தக்கூடிய சாமானியனாக இருப்பார் என்று டாக்டர் கலைஞரை தலைமையேற்க வைத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவரையே பதம் பார்த்தவர் தான் கலைஞர் கருணாநிதி. அவரை அவர் கலைஞர் கருணாநிதியால் புரட்சித் தலைவர் பழிவாங்கப்பட்டாலும் புரட்சித் தலைவர் அந்த கட்சியில் எந்த வந்த பங்கும் போடாமல் திமுகவுக்கு எனக்கு தான் உரிமை உண்டு, நான் இந்த கட்சியினுடைய பொருளாளர், எனவே எனக்கு சின்னம் உரிமை உண்டு என்றெல்லாம் உரிமை கொண்டாடாமல் அண்ணாவுடைய பேர் இயக்கத்துக்கு பாதகம், அவர் உருவாக்கிய இயக்கத்துக்கு பாதகம் ஏற்படக்கூடாது, கிஞ்சித்தும் தன்னால் அண்ணாவுடைய கொள்கை மாறக்கூடாது. அதே கொள்கையை தவறிவிட்ட கருணாநிதிக்கு பாடம் புகற்றுகின்ற வகையில் தாய் திரு தமிழ்நாட்டு மக்களுக்காக அண்ணாவுடைய பெயரால் இயக்கத்தை கண்டு, அண்ணாவுடைய பெயராலே அண்ணாவுடைய திருவுருவத்தாலே கொடியும் கண்டு, அண்ணாவுடைய கொள்கைதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று தன்னுடைய இயக்கத்துக்கு கொள்கையையும் உருவாக்கி இந்த நாட்டிலே சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் அவர்களையெல்லாம் கைதூக்கிடுகின்ற வகையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபடும், இளைஞர்களுக்காக பாடுபடும் என்று குரல் கொடுத்தார். எனவே அந்த வகையில் அசைக்க முடியாத தலைவராக, தமிழ்நாட்டுடைய தலைவராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திகழ்ந்தார்கள். அதிகாரம் பூசியவன் அரசியல் பண்ண முடியுமா என்று எம்ஜிஆரை கேள்வி பேசியவர் மத்தியில் பேரறிஞர் பெருந்தை அண்ணாவுடைய திருவுருவத்தை தன் கொடியிலே பதித்து தன்னுடைய இயக்கத்துக்கு பெயரை வைத்து அத்தனை பேருடைய வாயையும் மூட வைத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, அந்த இயக்கம் அசைக்க முடியாத இயக்கமாக இந்த தமிழகத்திலே மக்கள் மத்தியிலிருந்து பிரிக்க முடியாத இயக்கமாக புரட்சி தலைவரால் வளர்த்தெடுக்கப்பட்டது. அவர் இருக்கு வரை தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்தார். அவர் பல்லாயிரம் மைலுக்கு அந்த பக்கம் படுத்திருந்தாலும் கூட, நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று கூட நிலையறியாத அன்றைக்கு ஊடகங்கள்லாம் வளர்ச்சி பெறாத சூழ்நிலையில் தமிழக மக்களை ஒட்டுமொத்தமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராகவே சென்றார். முதலமைச்சராக மீண்டும் அவர் வர வேண்டும் என்ற அடிப்படையில் தேர்தலில் வாக்களித்து பெருமாறியான வெற்றி பெற வைத்தவர், வெற்றிக்கு சொந்தக்கார புரட்சித் தலைவர். அவர் வழியில் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கழகத்தை வளர்த்தார்கள், கழகத்தை முன்னெடுத்தார்கள். சமூக நீதி காத்த வீராங்கனை எந்த பேரறிஞர் பெருந்தை அண்ணா அவர்கள் கொள்கை ஏழை எளிய மக்களுக்கு சமமான உரிமை, சம வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடினாரோ அதை நடைமுறைப்படுத்தியவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். 69% இடஒதுக்கீடை அரசியலே, மத்திய அரசியலே இடஒதுக்கீடு செய்து வரலாற்று சாதனை படைத்தவர். தந்தை பெரியாருடைய வாரிசாக போற்றப்படுகிற ஆசிரியர் வீரமணி அவர்களால் சமூக நீதி காத்த வீராங்கனை என்று பாராட்டப்பட்ட ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அதே வழியில் இன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மாவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை கண்துஞ்சாமல் காத்து கொண்டிருக்கின்ற அவர்கள் வழியில் 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கமாக மாற்றியிருக்கின்ற வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார் தான் என்று சாமானிய மக்களும் படித்தவர்களும் ஆசிரியர்களும் இன்றைக்கு அரசு அலுவலர்களும் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பேசக்கூடிய அளவுக்கு அவர்தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி படைத்தவர். ஏன்னா நம்மளில் ஒருவர் நமக்கானவர் என்று எல்லோரும் பாராட்டக்கூடிய போற்றக்கூடிய பண்பை பெற்றிருக்கின்ற ஆனால் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு தாரக மந்திரத்தோடு மக்களை சந்தித்து வருகிறார். சென்ற இடமெல்லாம் சிறப்பு, மக்கள் கடல் அலை போல கூடுகிறார்கள், அவர் பேச்சை கேட்கிறார்கள். சாமானியருடைய பேச்சை கேட்பதற்கு அவருக்கென்று கவர்ச்சி இல்லை, அவருக்கென்று பேச்சு அந்த கவிதை நடை இல்லை என்றாலும் நடைமுறை பேச்சு மக்களுடைய மனசிலே பட்டதை சொல்லுகிற பண்பாளராக இருக்கிறார். வரைய 26இல் மீண்டும் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் அண்ணாவுடைய கொடி பட்டோலி வீச பறக்கப் போகிறது செஞ்சார்ஜ் கோட்டையில். மீண்டும் உங்களை எல்லாம் சந்திக்கிற வரை இன்றைக்கு இந்த 117வது பிறந்த நாள் பெருவிழாவில் பேரறிஞர் அண்ணா அவருடைய இந்த பிறந்த நாளில் சூளுரை ஏற்று கழக நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தமிழக மக்களுக்கு எங்களுக்கு நல்ல ஆதரவை தருகிற அந்த மக்களுக்கு என்றும் நன்றியுடையவராக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன் என முதல்வர் பேசி வருகிறார்.
நன்றி, நன்றி. நிச்சயமாக அவர் பேச்சுக்கு தான் சொல்லுவார், செயல் தரமிக்கவர்கள் எங்கள் தலைவர், எங்கள் அண்ணாவுடைய கொள்கை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.